இந்த பிரம்மரிஷி மலையோடைய பாதை நம்ம காமிக்கிறோம். இந்த 210 சித்தர்கள்ல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா தலையாய சித்தர் வந்து இவங்களுக்கெல்லாம் தலைவர் யாரு அப்படின்னா தலையாட்டி சித்தர். தலையாட்டி சித்தர் கிட்ட நம்ம போய் எந்த ஒரு விஷயத்தை இங்கிருந்து நம்ம மனசுல நினைச்சு கேட்டோம் அப்படின்னா அவரு அப்படியே தருவாரு அப்படின்றது இன்னொரு ரகசியம். ஆனா தலையாட்டி சித்தரை எல்லா டைமும் பார்க்கலாமா அப்படின்னா பார்க்க முடியாது. எவனுக்கு ஒரு சனி திசையினால் சனியினால் பாதிக்கப்பட்டு சனி கிரகங்களால் வரும் தோஷங்களை அவனால அனுபவிச்சு கடக்கவே முடியலன்னு சொல்றவனுக்கு மட்டும்தான் தலையாட்டி சித்தரோடைய யோகமும் அருட்கருணையும் கிடைக்கும். இங்க இன்னும் ஞானகுரு சுவாமிகள் இருக்காங்க, மகாலிங்க சுவாமிகள் இருக்காங்க, அன்னை சித்தர் இருக்காங்க. அவங்களுடைய சார்பா இன்னமும் இந்த மலையில வந்து யாகங்கள் நடந்துட்டு இருக்கு. மலையில யாகம் நடந்துட்டு இருக்கு. ஞானம் யாருக்கெல்லாம் ஞானம், ஞானத்தின் பாதை, தன்னை யாருன்னு அறியணும்னு அண்ணாமலை நோக்கி நம்ம போறோமோ அதே மாதிரி பிரம்ம ரிஷி மலையை நோக்கி போகும்போது அவங்க ஞான தேடலுக்கான விடை அங்க வச்சிருக்காங்கன்றது தெய்வ வாக்கு, தெய்வம் கொடுத்த பரிசு, சித்தர்களினால் கொடுக்கப்பட்டது. பௌர்ணமி தினத்துல அங்க தங்குறவங்களுக்கு பல அதிசயங்கள் நடந்திருக்கு. என் வாழ்க்கையிலையும் பல அதிசயங்களை நிகழ்த்தி கொடுத்துருக்காங்க. பல சித்தர்களின் தரிசனத்தை நம்ம பார்த்துருக்கோம்.
இந்த மலையில தங்கணுங்களா? பொதுவா
பொதுவாக நைட்டில் தங்கணும். தங்க முடியாதவங்க அவங்களோட ஒரு 4-5 மணி நேரம் இருந்தால் கூட அவங்களுடைய உணர்வுகளை நம்ம ஸ்பரிசத்தை உணர முடியும். ஸ்பரிச திசை சித்தர்களால் வழங்கப்படும் தீட்சை நிலையை இந்த பிரம்மரிஷி மலையில பிரம்மனே கொடுக்குறாரு எம்பெருமான் ரூபத்துல அப்படின்னு கொடுக்குறாங்க.
பிரம்ம ரிஷி மலைன்ற பேர் வர்றதுக்கு என்ன காரணம்?
ரிஷிகளின் தலைவர் தலையாட்டி சித்தர்களால் வரப்பட்டது. ஒரே மலையில இவ்வளோ சித்தர்கள் வாழ்வாங்களா அப்படின்னா சித்தர்கள் சங்கமிப்பாங்க, ஆனா இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுதான் இங்க அந்த பேர் வரத்துக்கான காரணம்.
இவ்வளவு சித்தர்கள் இருக்காங்க, 208 சித்தர்கள் இருக்காங்க.
காகபுஜண்டர் மெயினா இருக்காருங்க ஐயா, மூலிகையை சொல்லி கொடுக்குறாரு.
யாராவது காட்சி கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு?
தலையாட்டி சித்தரை நான் பார்த்துருக்கேன்னு சொல்ல முடியாது, உணர்ந்திருக்கேன். பல விஷயங்களை கொடுத்துருக்காரு. ஏன் நான் பார்த்தேன்னு நான் சொல்லக்கூடாது அப்படின்னா, எந்த ஒரு தெய்வத்தை நம்ம பார்த்தாலும் பார்த்தவர் கண்டவர் விண்டிலை, விண்டவர் கண்டிலை, அதுக்கப்புறம் பேச்சில்லை மூச்சில்லை. அதனால தான் தவ நிலையில கொண்டுட்டு போய் வச்சிருக்காங்க. பல புண்ணிய வேலைகள் நம்மளால் இந்த கர்மா இந்த உடலால் இயக்கப்படணுன்றது இறைவன் கொடுத்த ரகசியம். அதனால் அதை பயன்படுத்திட்டு இருக்கோங்க ஐயா.
என்ன மாதிரியான விஷயம் பண்ணணும் இப்போ பிரம்ம மகரிஷி அவர்களை பார்க்கணும்னா என்ன கொண்டு போகணும்?
நீங்க எதுவுமே கொண்டு போய் வேணாம், போகணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தையும் பிறரால் பிறருக்கு தீங்கு விளைவிக்க கூடாதுன்ற ஒரு தூய ஆன்மாவை கொண்டுட்டு போனீங்கன்னாவே போதும்.
எல்லாருக்கும் பூ மாலை
எதுவுமே வேண்டாம். நீங்க அங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்க ஜீவராசிகளுக்கு உணவு எடுத்துட்டு போகலாம். நம் கண்ணுக்கு தெரிஞ்சு கண்ணுக்கு தெரியாத பல ஜீவராசிகள் அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான அன்னபட்சிகள் எடுத்துட்டு போகலாம், தீபம் ஏற்றலாம். அங்கே நீங்கள் எதிர்பார்க்குற பெரிய கிராண்டாக இருக்குமானா இருக்காது. சித்தர்கள் எல்லா கண்ணுக்கும் காட்சி கொடுக்க மாட்டாங்க. சித்த நிலையில் இருக்கும் சித்தர்களுக்கு மட்டுமே காட்சி கொடுப்பாங்க. அதை உணரும் பொழுது அவங்களுடைய கனவு, அவங்களுடைய கர்மால இருந்து 70% கடந்திருந்தால் சித்தர்களை உணரப்பெறலாம். காவி உடையில ஜடாமுடியோட நான் ஒரு 4-5 ஐயாவை பார்த்துருக்கேன். ஒரு மலைக்கு மேலே
மேல மலைக்கு மேல என்ன டைம் இருக்கும் அவங்களை பார்க்கும்போது?
நான் அவங்கள பார்க்கும்போது அன்னைக்கு நான் தங்கியிருக்கேன். காலையில் அதிகாலையில் 3 மணி இருக்கும். ஏறும்பொழுது கொஞ்சம் ட்ரெக்கிங் கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணும்போது ஒருத்தர் வந்து, என் பொம்பளை இதெல்லாம் ஈஸியாக இருக்கும், வா பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் என் உடலில் இருக்க வலி எதுவும் தெரியல. மேலே போய் உட்காந்து தவத்தில் உட்காரும்போது அவரே வந்து, என்ன கீழே சொன்னது பொருந்துச்சா, ஏற்றுக்கிட்டியா, உனக்கானது கிடச்சிருச்சு, போ போ அப்படின்னு சொல்லி அனுப்புனாருங்க ஐயா. அதே சித்த தரிசனத்தை நான் மேலே பார்த்தேன். நல்லா பழுத்த பழம், காவி உடையில ஒரே ஒரு துண்டு தாங்க ஐயா. அவரை நான் திருப்பி எங்கே சந்தித்தேன் அப்படின்னா தலையாட்டி சித்தர் ஆசிரமத்தில் இன்னமும் இருக்காரு.
இவரை சந்திச்சு எத்தனை நாட்கள் இருக்கும்?
இவரை சந்திச்சு ஒரு லாஸ்ட்டாக சொல்லணும் அப்படின்னா 30 நாளைக்கு முன்னாடிங்க ஐயா, ஒரு மாதத்துக்கு முன்னாடி.
ஒரு மாசத்துக்கு முன்னாடி.
நான் ஒவ்வொரு முறையும்
அதுக்கப்புறம் அவரை பார்த்தீங்களா எங்கேயாவது?
அதுக்கப்புறம் நான் அதே சித்த நிலையில அதே யாரோ ஒருத்தரை நான் எனக்கு காட்சியாக காமிச்சாங்களோ அவரை நான் சந்தித்தேன். எங்கே சந்தித்தேன் அப்படின்னா தலையாட்டி சித்தர் ஆசிரமத்தில்.
எப்படி இருந்தது, எப்படி உணர்ந்தீங்க அந்த மலை ஏறும்போது அவரை பார்க்கும்போது?
அதெல்லாம் உணர்தல்ல வந்து சிவம் எப்படி இன்ஃபினிட்டி முடிவில்லாததோ அதே மாதிரி தாங்க ஐயா. இதை விட இன்னொரு சிறப்பு என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா, தலையாட்டி சித்தர் ஆசிரமத்தில் வந்து பழைய பஸ் ஸ்டாண்டில் புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருக்காங்க. அங்கே சித்தர்கள் நமக்கு காட்சி கொடுப்பாங்க. எப்படி திருவண்ணாமலையில் நம்ம சித்தர் தரிசனம் பார்க்குறோமோ அதே மாதிரி அங்கே நவக்கிரக பள்ளிகள் இருக்காங்க. அவங்க நவக்கிரகங்களும் நமக்கு காட்சி கொடுத்தாங்க அப்படின்னா சனி தோஷத்திலிருந்து முற்றிலுமே நம்ம விலகிடுவோம் அப்படின்றது அவங்க கொடுத்த வாக்குங்க ஐயா.
இப்போ திருவண்ணாமலை பொறுத்த வரைக்கும் தீபம் ஏற்றுவாங்க, அதே மாதிரி இங்கேயும் ஏற்றுறதுண்டா?
அதே மாதிரி பிரம்மரிஷி மலையிலையும் உண்டுங்க ஐயா. பிரம்மரிஷி மலையிலையும் அதே மாதிரி தீபம் உண்டுங்க ஐயா.
எப்படி உங்க பின்னாடி இருக்க மலையில
உண்டுங்க ஐயா. அதே மாதிரி கார்த்திகை தீபம் ஏற்றிட்டு இருக்காங்க ஐயா.
எத்தனை லிட்டர் எண்ணெய் எடுத்துட்டு போவாங்க?
ஐயா இங்கேயும் அவ்வளோ பெரிய கொப்பரை கொடுக்குறாங்களா அப்படின்றது கிடையாது. இங்கே அதை விட ஒரு நார்மலானது. இங்கே எல்லாருமே இதை பயன்படுத்துறதில்ல. இதுக்கு எல்லாமே முழு காரணம் யாருன்னா அன்னை சித்தர் ஆசிரமம் மட்டும்தாங்க ஐயா கொடுக்குறாங்க. ஸ்பான்சர்ஸ், டோனர்ஸ் எல்லாமே.
எவ்வளோ நாள் எரியும் அந்த தீபம்?
இங்கே வந்து 3 நாள் தாங்க ஐயா. 3 நாள் தான் இங்கே ஏற்றணும்.
எத்தனை பேர் வருவாங்க அந்த தீபத்தை பாருங்க?
இங்கேயுமே ஒரு 500 பேர் பக்கம் வராங்க ஐயா. இங்கே கொஞ்சம் தெரியாது, பிரம்மரிஷியோட மலையோடைய தன்மை யாருக்கும் தெரியாது. எல்லாமே ஞானத்தோடைய உச்சியில் இருக்கவங்க மட்டும்தாங்க ஐயா இங்கே வர முடியும். இங்கே கிடைக்கும் அந்த பரிசம் மட்டும்தான் இங்கே கிடைக்கும்.
மலை அவ்வளோ பெரிய மலை ஏறுறீங்க, ஜீவராசிகள் யாராவது இருக்காங்க?
ஐயா நிறையா இருக்காங்க ஐயா. ஒரு உயிர்லேருந்து 500 ஜீவராசி அத்தனை பேரும் இருக்காங்க. அதனால தான் நான் சொன்னேன், போகும்போது அந்த அன்னங்களுக்கு ஏதாவது ஒரு உங்களால் முடிஞ்ச அன்னம்பாளிப்பு எடுத்துகிட்டு போங்க. ஒரு சர்க்கரை எடுத்துகிட்டு போகலாம், ஒரு கற்கண்டு எடுத்துகிட்டு போகலாம், ஏதாவது ஒன்று உங்களால் முடிஞ்சதை கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் அதுதான்.
முதல் முறையா அந்த மலையை பத்தி தெரியாதவங்க வரும்போது ஜீவராசிங்க கூட வர்றதுண்டா?
உண்டுங்க ஐயா. அவங்களுக்கு எந்த ஒரு இடருமே இல்லாமல் அவங்கள கூட்டிட்டு போய் அந்த திவ்ய தரிசனம் காமிச்சு கொண்டு வந்து விடுறாங்க ஐயா. தெய்வங்களுக்கெல்லாம் அதிபதி ஆதிசக்தி தாய் அங்காள பரமேஸ்வரி.
இந்த ஆதிசக்தியை வர்ணனைக்க வார்த்தையால் பேரால் எதையும் சொல்ல முடியாது. பல உருவங்களையும் பல பெயர் நாமங்களையும் கொண்டவளே அங்காள பரமேஸ்வரி. அங்கையர் கன்னியாகவும் காளியாகிய நம்ம காளியா வச்சுக்கிறவளுன்னு சொல்லலாம். வேண்டத்தக்க அறிவோய் நீ. எப்படி நம்ம எந்த ஒரு பொருளை வேணும்னு சிவத்திட்ட வேண்டுறோமோ அதுக்கு முழுமையான உயிர் கொடுக்குறவங்க அங்காள பரமேஸ்வரி. இன்னைக்கு நம்ம இந்த தாயை பத்தி பார்க்கறதுக்கு அவ அனுமதிச்சதுனால, இந்த மண்ணுக்கு கூப்பிட்டதுனால இந்த மண்ணில் வந்து நிற்கிறோம். நம்ம எந்த ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு நினச்சி கேட்குறோம் அப்படின்னா பிரம்மரிஷி மலைக்கு எதிர்ப்புறம் வந்து இந்த அங்காளம்மன்ட்ட வேண்டுதல் வச்சு இவங்களுக்கு நெய் தீபம் போட்டோம் அப்படின்னா இவ முழுக்க கொடுக்குறா. காளியும் அவளே, அங்காளியும் அவளே. அதனாலதான் அவ பேர்ல அங்காள கால பரமேஸ்வரி, காலத்தை அழித்தவள், காலனை கடந்தவள்னு சொல்றதுக்கு காரணம் அதுதான். இந்த தாயை பத்தி வார்த்தையால் அளவிட முடியாது. அளவிட முடியாத கருணை கொண்டவ தான் இந்த அங்காளி. இந்த மலைக்கெல்லாம் அதிபதியா, காவல் தெய்வமா, அன்னை சொரூபமா விளங்குறா.